ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் தான் உங்கள் தமிழன் பாபாரதி பேசுகிறேன். நான் இன்னைக்கு எழுதுகிற கவிதை வந்து கற்பக விருட்சம். கற்பக விருட்சம் அப்படின்ற கவிதை வந்து நம்மளுடைய புத்தகத்துக்குரியது. அதுக்காக ஒரு சின்ன சின்ன வரிகள் தாங்க. மரக்கிளையாய் நான் பிறவி கொள்வேன், விதைத்தவன் சிந்தையின் எழுத்துக்கள் நான், பொக்கிசமாய் நான் புத்தகத்தில் படிப்போர் அனைவரும் உயர்ந்திடுவர். இதுதாங்க அந்த கற்பக விருட்சம். ஒரு புத்தகத்தை எடுத்து படித்தோம்னா அந்த புத்தகத்தில் உள்ள எழுத்துக்கள் பூராமே இன்னொருத்தருடைய சிந்தையிலிருந்து உருவாகிறது. அந்த எழுத்தாளர் வந்து இந்த உலகத்தை எந்த விதமாக பார்த்துருக்காருங்கிறது அந்த எழுத்துக்கள்ல இருந்து தெரியும். ஒவ்வொரு புத்தகமே ஒரு பொக்கிஷம். நம்ம தமிழ்நாட்டில் தான் இருக்கிறதுலே அதிகமான எழுத்தாளர் வந்து நம்ம தமிழ்நாட்டில் தான் இருக்காங்க, எழுத்தாளர்களும் கவிஞர்களும். பள்ளி கல்வியில் படிக்கிற பாடத்திட்டங்கள் நிறைய இருக்குது. அதையும் விட ஒரு கதை புத்தகம், ஒரு கவிதை புத்தகம், இந்த மாதிரி நிறைய புத்தகங்களும் படிங்க எல்லாருமே. நன்றி.